ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
அதான் காசு கொடுத்துட்டாலும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது. செவ்வாய்க்கிழமை வந்து கால் நட்டு விழா.
இல்ல இல்ல, அவ கொடுத்தது இருபது ரூபா. ஆனா இங்க
பார்த்தீங்கன்னா வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
இங்க எஸ்டி கடையில ஆமா, பச்சை கலர் முப்பத்தஞ்சு ரூபா.
அப்படியா?
இரநூறு ரூபாய்க்கு வாங்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்.
வேலை வந்து ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்ருக்கு கோயிலில்.
அதான் பால் வாங்க சிந்து சொன்னான், சித்தப்பாட்ட பால் வாங்க.
இப்ப அதான் கிளிமான ஒழுக்கிட்டு இருக்கு.
அக்கா பூ கொடுக்க மறந்துட்டாங்க.
அந்த ஒரு
அது மீதியும் வரும்.
போச்சுடா.
வந்து முளைப்பாரிக்கு வந்து உரம்லாம் ரெடி
தண்ணி குடிச்சு வைங்க.
கேட்டுமா?
பண்ணி நாங்கள் வந்து இப்போ வந்து
தண்ணி குடிக்கிட்டா?
இந்த அக்கா பூ கொடுக்க மறந்துட்டா.
தொட்டியில் வந்து போட்டுட்டோம்.
பூ கொடுக்க வந்துட்டா.
தொட்டியில் பாருங்கள், என்ன முளைப்பாரிக்கு வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, இருக்கான்னு பாரு. நான் கொண்டுட்டு வேற போகணுமாம்மா.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் முளைப்பாரி வந்து தொட்டியை வந்து உள்ளே வைப்போம். இந்த இடம் இந்த கொட்டாரம் மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதில் தான் நாங்கள் வந்து தொட்டி வைப்போம். என்னடா கோயில் கூட வருதா?
காட்டுங்க.
நீ பேசு சொல்கிறேன். கோயில் கூட வருதா?
ஆமா.
புது ட்ரெஸ் எடுத்தாச்சா?
ஆமா.
என்ன அம்மா சொல்லு, பதில் சொல்ல மாட்டிக்க.
சாப்பிட்டு மாத்திரை போடு.
பாப்பா புது ட்ரெஸ் எடுத்தாச்சா? கோயில் கொடைக்கு எடுத்தாச்சா? என்னது பட்டு பாவாடையா? ம்,
போனவங்கள நாலு பேர்
பேச மாட்டிக்க. என்ன ட்ரெஸ்ஸுமா?
சொல்லு, பேசு, வீடியோ எடுக்காங்கல்ல.
என்ன ட்ரெஸ்ஸுமா எடுத்திருக்கு? சரி சரி சரி. முளைப்பாரி போட்டிருக்கியா? ஆ சூப்பர்.